ஆளுநர் ஆர்.என். ரவி அரசியல் உள்நோக்கத்துடன் திட்டமிட்டு விதிமீறலில் ஈடுபடுவதாக முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றச்சாட்டு. தந்தை பெரியாரை சிறுமைப்படுத்தும் வகையிலான எந்த செயலையும் பாட்டாளி மக்கள் கட்சி அனுமதிக்காது என அன்புமணி ராமதாஸ் திட்டவட்டம். பொங்கல் திருநாளை சொந்த ஊரில் கொண்டாட சென்னையிலிருந்து நேற்று ஒரே நாளில் 1,87,000 பேர் அரசு பேருந்துகள் மூலம் பயணம். பொங்கல் திருநாளையொட்டி சென்னையிலிருந்து புறப்படும் உள்நாட்டு வானூர்திகளின் கட்டணம் பன்மடங்கு உயர்ந்துள்ளதால் பயணிகள் அதிர்ச்சி. ஈரோடு கிழக்கு சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் திமுக வேட்பாளராக வி.சி. சந்திரகுமார் போட்டியிடுவார் என அறிவிப்பு. பஞ்சாப் மாநிலம் மேற்கு லூதியானாவில் துப்பாக்கி தவறுதலாக சுட்டதில் ஆம் ஆத்மி சட்டப்பேரவை உறுப்பினர் குர்பிரீத் சிங் பாசி கோகி உயிரிழப்பு. நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின் இந்தியா கூட்டணி உடைந்துள்ளதை ஒப்புக்கொள்வதாக இந்திய கம்யூனிஸ்ட் பொதுச் செயலாளர் டி. ராஜா கருத்து. ஸ்பேடெக்ஸ் ஏ, ஸ்பேடெக்ஸ் பி செயற்கைக்கோள்களுக்கு இடையிலான இடைவெளியை 500 மீட்டர் வரை இன்று குறைக்க இஸ்ரோ திட்டம். சென்னையில் அணிகலன் தங்கத்தின் விலை பவுனுக்கு 200 ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் 58,280 ரூபாய்க்கு விற்பனை. தஞ்சை, திருவாரூர், நாகை, மயிலாடுதுறை, புதுக்கோட்டை ஆகிய 5 மாவட்டங்களுக்கு நாளை கனமழை எச்சரிக்கை விடுப்பு.